அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில்.
நடிகர் பிரபுவுக்கு கை கொடுக்க முயன்ற நபர் ஒருவரை சிவாஜியின் மூத்த மகனும் அவரது அண்ணனுமான ராம்குமார் தனது கை முட்டியை மடக்கி ஓங்கி குத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் சிவாஜி கணேசனின் 97வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு முதல்வர் ஸ்டாலின் உட்பட பலர் இன்று அடையாறில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் அஞ்சலி செலுத்தினர். இதைத் தொடர்ந்து பல அரசியல் கட்சி தலைவர்களும் நடிகர் நடிகைகள் உட்பட பலரும் சிவாஜிக்கு அஞ்சலி செலுத்தி வந்தனர். இந்த நிலையில் நடிகர் Prabhu நடித்த ராஜபுத்திரன் என்ற திரைப்படத்தின் போஸ்டரை வெளியிட்டு மேடையில் பேசி வந்தார். அப்போது அளவுக்கு அதிகமான மக்கள் கூட்டம் மேடையில் இருந்தது. பின்னால் இருந்த நபர் ஒருவர் பிரபுவுக்கு கை கொடுக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதை பார்த்து கோபமடைந்த பிரபுவின் அண்ணனான ராம்குமார் தனது கைமுட்டியை மடக்கி அந்த நபரின் வயிற்றில் 2 முறை ஓங்கி குத்தினார். பிரபுவின் அண்ணன் ராம்குமார் செய்த இந்த சம்பவத்தின் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது.
அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில்.